மேம், செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஆள் தான். வீரம், தீரம், பராக்கிரமம், கோபம், திமிரு, ஆணவம் அத்தனையும் அடக்கி உள்ள வச்சிருக்கக்கூடிய ஆள் யாருன்னா செவ்வாய் தான். இவங்களாம் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
ம், ம், ம்.
ஸோ இதுதான் அவங்களுக்கு மெயின் ரீசனாக சொல்றோம். இவங்களுடைய குணாதிசயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா யாரையும் ஈஸியாக வந்துட்டு நம்பக்கூடாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த சொத்து வந்து பிரிக்கிற போது தான் உங்களுக்கு பிரச்சனை வரும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. பொதுவா இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயில பிறக்கக்கூடிய பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய கர்ம வினை என்னவா இருக்கும், அவங்க அதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா மேம், செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஆள் தான். நான் யார், நம்ம முருகப்பெருமான் தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு வீரம், தீரம், பராக்கிரமம், கோபம், திமிரு, ஆணவம் அத்தனையும் அடக்கி உள்ள வச்சிருக்கக்கூடிய ஆள் யாருன்னா செவ்வாய் தான்.
ஓகே.
இதுல நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கு.
ம்.
ஸோ யார் பேச்சையும் நான் அதான் ஏன் கொஞ்சம் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான்.
<laughs> செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க.
ஸோ இது ரொம்ப வந்துட்டு ஒரு பார்த்தோன்னே ஒருத்தவங்களை, இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி தேஜஸ் இருக்கும்.
கோவம்,
ரொம்ப ஒரு இயற்கையாவே வந்து அவங்களோட முகம் தேஜஸ் இருக்கும், தாய்மை உணர்வா இருக்கும், பொலிவா இருக்கும் அப்படின்னு.
தாய்மை, ஆ, ஆ. ம்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா டெரர் பீஸா இருக்க மாதிரி இருப்பாங்க.
<laughs>
இவங்கெல்லாம் ரெண்டு அதாவது டெரருக்கு டெரர், தீ எப்படி இருக்கும், எப்ப சுடுவோம் எப்ப என்ன பண்ணணும்னே தெரியாதுல்ல.
ஆமா.
அதுல அழகா யாகம் மாதிரி வளர்க்கும் போது கோயில்ல இருக்கும்போது அது ஒரு மாதிரி, தீபம் ஏத்தும் போது அது ஒரு மாதிரி, இதே வந்து பிடிச்சி காட்டு தீ மாதிரி எரியும் போது அது எப்படி, இது அத்தனையும் சேர்ந்த மொத்த உருவம் யாருன்னா செவ்வாய்க்கிழமை தான்.
ஆமாமா. அடக்கவே முடியாது. செவ்வாய் தான். சோ கோவமும் அதே மாதிரி ரொம்ப இயல்பாவும் இருக்கக்கூடிய அது ரெண்டுமே கலந்ததுதான் செவ்வாய்க்கிழமையில பிறக்கிறவங்களா?
நிச்சயமா நிச்சயமா மேம்.
ஓகே. அவங்களுக்கு என்ன மாதிரியான கர்ம வினைகள்லாம் இருக்குமா?
பொதுவாக வந்துட்டு இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னாலே வந்து சகோதரத்துவம்னு சொல்லியிருக்கேன். அவங்களுடைய கர்ம வினையே பார்த்தீங்க அப்படின்னா கணவன் சகோதரன், இது ரெண்டுமே வந்து செவ்வாய் குறிக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
இவங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு தன்னுடைய கணவன் கூட வாழ்றதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சகோதரர் பத்தின விஷயங்கள் ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு வந்து பிறந்த வீட்டுல ஒரு நல்ல பாண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் கிட்ட அந்த பாண்டிங் கிடைக்காது.
ம். ம். ம்.
ஹஸ்பண்ட் கிட்ட நல்ல பாண்டிங் இருக்குன்னா பிறந்தவங்க கிட்ட அந்த பாண்டிங் கிடைக்காது. இது வந்து இயல்பு. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே நமக்கு கூட பழகக்கூடிய இவங்களாம் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
ம். ம். ம்.
ஸோ இதுதான் அவங்களுக்கு மெயின் ரீசனாக சொல்றோம். இவங்களுடைய குணாதிசயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு லீடர்ஷிப்னு சொல்லலாம்.
ம்.
கோவப்படுற இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல வந்துட்டு தன்மையா போகணுமோ அந்த இடத்துல தன்மையா போவாங்க. பட் தன்மையா போற இடம் நிறைய இடங்கள்ல வெளிப்படாது. எப்பவுமே கோவமா இருக்க விஷயம் மட்டுமே பல பேருக்கு வெளிப்படக்கூடிய தன்மைகள் இயல்பாவே இருக்கும். இப்ப செவ்வாய் அப்படிங்கும் போதே இது வந்து என்னன்னா முருகப்பெருமான்னு சொல்றோம் இல்லையா, பொதுவாக வந்து முருகப்பெருமான் எடுத்துக்கும் போது அவர் வந்து நியாயமான ஆள்.
ஆமா. ம்.
அவரோட கோவத்துல நியாயம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ நாங்க ரொம்ப வந்துட்டு உண்மையான ஆட்களுங்க, ட்ரஸ்டபிள், நான் இப்படிதான், என்னுடைய இதை வந்துட்டு யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்.
அவர் வந்து எப்படி இருக்காரு இல்லையா, இது ஒரு சின்ன துரோகம் என்னன்னா, என்னை உலகத்தை சுத்திட்டு வர்றதுக்கு பதிலா என் அம்மா அப்பாவை சுத்திட்டு வாங்கிட்டேல, நான் கோவிச்சுட்டு போய் உட்காந்துக்கிறேன், உட்காந்துட்டாங்க இல்லையா?
ம். <laughs> கரெக்டா.
அந்த மாதிரிதான் இவங்களுடைய தன்மை வந்து இயல்பாவே அப்படி இருக்கும்.
ம்.
ஸோ இவங்களுடைய இதை பொறுத்த வரைக்கும் வேகம், தீ நெருப்போடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எங்கெல்லாம் வந்துட்டு ஃபயர் சம்மந்தப்படுறது, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்படுறது, இவங்க குடும்பத்திலேயே யாராவது ஒருத்தராவது அந்த சம்மந்தப்பட்டதுல இருப்பாங்க.
ம். உண்மைதான், உண்மைதான்.
இது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எப்பவுமே அந்த கோவம் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அதனாலே கெட்டவங்கன்ற பேரை ஈஸியா வந்துட்டு எல்லா இடத்துட்டையும் வாங்கிடுவாங்க.
ம். ம்.
என்னதான் தங்கமா தாங்கினாலும் மத்தவங்க கிட்ட அந்த ஒரு இயல்பான நிலையை அவங்க தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைகள் இருக்கும். இவங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்படும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம்.
என்னன்னா யார் பேச்சும் கேட்க மாட்டாங்கன்றதுனாலே வீட்டுல வந்து ரொம்ப ஒதுக்கி வைக்கக்கூடிய, ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையில இருக்கவங்க, இவன் யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க, அட்வைஸ் பண்றதே வேஸ்ட்டுப்பா அப்படின்ட்டு போவாங்கல்ல, அதெல்லாம் யாருன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு அந்த நிலைகள் இருக்கும்.
ம்.
ஸோ கூட பிறந்தவங்களா இருந்தா கூட அது துரோகியா பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைகள் இயல்பாவே வரும்.
ம். வரும். ம்.
இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாரும் ஈஸியா வந்துட்டு நம்பக்கூடாது.
ம். ம்.
செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு வந்து துரோகம், நம்பிக்கை துரோகம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்புக்கு இவங்களை அடிச்சுக்கவே முடியாது.
ம்.
எக்ஸ்ட்ரீமான சுறுசுறுப்புங்க, பரபர பரபரன்னு இருப்பாங்க, தேடி தேடி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
ஆனா கம்ப்ளீட் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய டவுட்.
ம். ம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுக்குறோம் அப்படின்னா கத்துக்கணும்னு போவாங்க.
ம்.
அதுல சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கி அது முழுமை அடைஞ்சோம், கத்துக்கிட்டோமா, வேலை முடிஞ்சா, அடுத்து என்ன, இந்த பாட்டு கிளாஸ் போறேன், மியூசிக் இது டிரைவிங் கிளாஸ் போறேன்னு எல்லாம் போவாங்க.
ம். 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 ம்.
கம்ப்ளீட் ஆகி வரப்போகும்போது இந்த திரண்டு வரும்போது உடச்சிடுறாங்க அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டகரி.
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு தேவையான நாலேஜ் கிடைச்சிருது, அதுல நான் கம்ப்ளீட் பண்ணணும் அவசியம் கிடையாதுன்ற மாதிரி தூக்கி போட்டு வந்துருவாங்க.
ம். ம். ம்.
ஒண்ணும் இல்லை, அப்படியே சப்போஸ் நல்லபடியா இருக்காங்க, நான் முடிச்சுட்டு தான் வரணும் போய் உட்காருவாங்க. அங்க யாரு கூட பஞ்சாயத்து வந்துடும், தூக்கி போட்டு வந்துருவாங்க.
<laughs> ஓகே. ம். ம்.
அது அடுத்த கிரேட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
ம். ம்.
சீக்கிரமா தூக்கி போட்டுட்டு நீ என்னடா என்ன சொல்றது, நான் உன் முன்னாடி உருவாக்கி காட்டுறேன்ற ஒரு தனித்துவத்தை உருவாக்குறேன்னு தூக்கிட்டு போட்டு வந்துருவாங்க.
ம். ம்.
அதுக்கு நிறைய ஸ்ட்ரகிளை மீட் பண்ணி தான் வருவாங்க. பட் நல்லா வந்துருவாங்க.
Okay, okay. Super ma'am. So ரொம்ப அழகா வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இவங்க எந்த மாதிரியான வழிபாடுகள் செஞ்சா இவங்களுடைய வாழ்க்கை வந்து இன்னுமே மேல்மடங்காகும்?
பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கோபம் வேகம் எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இதை வந்து தணிக்கிறக்கூடிய தன்மை இருக்கு. யாருக்கு இருக்குன்னா தாய்மைக்கு தான் இருக்கு.
ம்.
ஸோ அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு எடுத்துக்கலாம்.
சிறப்பு. ஓகே.
ப்ளஸ் வந்து முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு எப்பயுமே உண்டு.
ம்.
எல்லாத்தையும் விட முருகப்பெருமான் காக்கும் கடவுளா இருக்கிறதுனால, இவங்களோட இதுலயே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு தன்மை இருக்கு. கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கணும். வார்த்தைகள்ல வந்து கடுமையான வார்த்தைகள் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, இயல்பான ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதரம் சம்பந்தப்பட்ட கர்மா இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ஸோ சகோதரர்களுக்கு அவங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த சொத்து வந்து பிரிக்கிற போது தான் உங்களுக்கு பிரச்சனை வரும்.
ம்.
மற்ற டைம்ல வராது. ஸோ அந்த சொத்துக்கள் பிரிக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு அண்ணன் தான் தம்பியா அப்படிங்கிறப்போ அந்த அண்ணன் தம்பிக்குள்ள வந்து அந்த பிரச்சனைகள் வந்து பிரிவினைகள் வரும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த சொத்துக்களை வந்து விட்டு கொடுக்குற மாதிரியோ இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியோ சண்டை இல்லாம பிரிஞ்சு போகணும், அந்த சொத்துனால பிரச்சனை வரும்ன்றது மெயினா தெரியக்கூடிய விஷயம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பிரிச்சு கொடுக்கறதுல வந்து தன்மையா இது எனக்கான வீடு, என்னோட அண்ணா, என்னோட தம்பி அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க பண்ணாங்கன்னா ப்ராப்ளம் வராது.
ம். செவ்வாய்க்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. பொதுவா அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், முக்கியமா அவங்க என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லா இருக்குமா?
நிச்சயமாம்மா. அந்த திருமண வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான்.
ம்.
ஸோ கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இல்லை அப்படின்னா அந்த ஸ்ட்ரகிள்குள்ளே போயிட்டு ரொம்ப போராட்டமாக வெளியில மதிப்பாங்க, வெளியில பெரிய மரியாதைகள் இருக்கும். பட் வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க பெருசாக அதை பொருட்படுத்தாத நிலையில இருப்பாங்க.
ம். ம்.
என்னதான் நம்ம வேகமாக துடிப்பாக வெளியில இருந்தால் கூட அந்த இடத்துக்கு வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு நம்ம வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து வீட்டுக்கு போனாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மை செவ்வாய்க்கிழமை பிறந்த எல்லாருக்குமே.
ம். ம்.
ஆக்சுவலாக இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு ஒரு புரியாத புதிராகவே இருக்கும், கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு தன்னை வெளிப்படுத்திட மாட்டாங்க.
புரியுது மேம்.
அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே அதுதான் வச்சுக்கோங்களேன்.
ரெண்டுமே அதுதான்.
இது வந்து என்னன்னா வாழ்க்கை துணை கூட போகும்போது சில விஷயங்களை இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி போகக்கூடிய விஷயம் தான், உட்காந்து பேசினா முடியக்கூடிய விஷயமா இருக்கும். பட் ஆனால் அதை பேசுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. கருத்துக்கள் வந்து பரிமாறும் போது கோவம் வந்து எந்திரிச்சு வந்துருவாங்க.
புரியுது.
இதுதான் நிறைய பிரச்சனை. நிறைய குடும்ப வாழ்க்கை நான் பார்த்த வரைக்குமே இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடுறாங்க. இல்லைன்ற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க.
சரி.
பொதுவாக வந்துட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையெல்லாம் பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் அது ஆக்சுவலாக சில இடங்கள்ல வந்து செவ்வாய்க்கிழமை நீ எதையுமே பண்ணாத, அது வந்து சுபிட்சத்தை கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ரொம்ப வந்து கெட்ட கிரகம்ன்ற மாதிரி பார்ப்பாங்க. நம்ம அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டாம். அதாவது கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது.
செவ்வாய்க்கிழமைகள்ல.
அதாவது கடன் வாங்கக்கூடாது. செவ்வாய் ஹோரையில கடன் கட்டினீங்கன்னா கடன் குறையும், கடன் போய் நீங்க வாங்கினீங்கன்னா பெருகும்.
ம். ஓ! ஓகே.
கடன் வாங்குறதுக்கு உகந்த நாள் கிடையாது. ஆனா உங்களுடைய கடன் ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்க கடன் அப்படின்றப்போ நீங்க அந்த ஹோரையை எடுத்துட்டு அதை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு.
ம்.
சில பேருக்கு வந்துட்டு திடீர் திடீர்னு ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும் பார்த்தீங்களா?
ம்.
ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது, அது நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏன் நடக்கும் அப்படின்னா இவங்க வீட்டுல வந்து சில செவ்வாய் கர்மா இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ.
பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறப்போ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமையில நெயில் கட் பண்ணக்கூடாது. செவ்வாய் சனி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
செவ்வாய் சனிக்கிழமையில வந்துட்டு இவங்க நெயில் கட் பண்றது, ஹேர் கட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்றது பெட்டர்.
ஓகே. ஓகே. பட் மேக்ஸிமம் வந்து இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல பொதுவாவே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
பொதுவா ஆமா
அதுலயும் முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்ல பிறந்தவங்க இதை பண்ணவே கூடாது.
பண்ணவே கூடாது. அதே மாதிரி தலைமுழுகல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே அவங்களுடைய பிறந்த கிழமையில வந்துட்டு தலைமுழுக்கள் வச்சுக்க கூடாது.
ம். ஆமா.
அது வந்து இயல்பாவே நல்லது கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணா வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை எண்ணெய் வச்சு குளிக்கணும்னு சொல்லுவோம்.
பெண்ணாக
பட் எண்ணெய் வைக்காம வேணா குளிச்சுக்கலாம்.
குளிச்சுக்கலாம். ஓகே. ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், அவங்களோட எந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி ma'am. Thank you so much.